என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆம்பூர் அருகே 1 கோடியே 43.55 லட்சம் மதிப்பீட்டில் சாலை மற்றும் பள்ளி கட்டிடங்கள் குடியாத்தம் எம்எல்ஏ அமுலுவிஜயன் பூமி பூஜை போட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே 1 கோடியே 43.55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் திறப்பு விழா மற்றும் பள்ளி கூடுதல் கட்டிடம், ரேஷன் கடை, சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் MD Srinivasan தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஒன்றிய குழு பெருந்தலைவர் சுரேஷ்குமார், துணை பெருந்தலைவர் சாந்தி ஸ்ரீனிவாசன், மாவட்ட பிரதிநிதி பொன்ராஜன் பாபு, ஒன்றிய கழக துணை செயலாளர் சேகர், ஒன்றிய அவைத்தலைவர் சிவக்குமார், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் AE Gunasekaran, ஊராட்சி மன்ற தலைவர்கள் சின்னக்கண்ணன், ரேவதி, குபேந்திரன், துணைத் தலைவர்கள் உஷாராணி, குருவாசன், சதீஷ்குமார், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் திருக்குமரன், முத்து, கார்த்திக், மஞ்சுளா, பரசுராமன், தலைமை கழக பேச்சாளர் பாரதிதாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அமுலுவிஜயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெரியவரிகம் ஊராட்சியில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நபார்டு திட்டத்தின் கீழ் சுமார் 78 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டுவதற்காக பூமி பூஜை போட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 14 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் ரேஷன் கடைக்கு பூமி பூஜை போட்டு பணிகள் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அண்ணா கிராம மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 16.55 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி மாணவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து தேவலாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பேஷ்மா நகர் பகுதியில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகளுக்கு பூமி பூஜை போட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் தேவலாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கழிப்பறை கட்டுவதற்கான பணிகளுக்கு பூமி பூஜை போட்டு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாதனூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுரேஷ் மற்றும் மாவட்ட கலை இலக்கிய பேரவை செயலாளர் ஆசிரியர் குணசேகரன், குமரேசன், விஜய் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதி, கிளை கழக செயலாளர்கள், இளைஞர் அணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். முடிவில் ஊராட்சி செயலாளர் நிரஞ்சனா பழனி நன்றி கூறினார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.